எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஷ்டாங்க யோகத்தின் மூன்றாம் நிலையான ஆசன பயிற்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட போகிறோம். ஆசனங்கள் அப்படின்னு வந்துட்டோன்னா ஏகப்பட்ட ஆசனங்கள் உண்டு பார்த்துக்கோங்க. எல்லா ஆசனங்களையும் பயிற்சி செய்யணும் அப்படின்னா அது சாத்தியப்படாது. ஆனால் அவங்கவுங்க உடம்புக்கு தேவையான சில ஆசனங்களை பயிற்சி எடுத்துக்கிடணும். யோகக்கலை வந்து ஆசன பயிற்சி வந்து யோகிகளுக்கு ரொம்ப முக்கியம். எப்படி கேட்டிங்கன்னா, யோகிகள் வந்து எப்படி இருக்கணும்னா சௌகரியமாக இருக்கணும். யோக பயிற்சியை எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு மயில் இறகு எடுத்து மேலே போட்டோம்னா, உயரத்துலேருந்து விட்டோம்னா அது எப்படி இலகுவாக ஆடி ஆடி கீழே வந்து தரையில் உட்காருமோ, அந்த மாதிரி நம்ம உடம்ப வந்து ரொம்ப இலகுவாக தான் அதை பயன்படுத்தணும். அதை அந்த மாதிரி மெதுவாக செய்யும்போது தான் என்ன கேட்டிங்கன்னா, உடம்பு வந்து மென்மையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வளைஞ்சும் கொடுக்கும். இந்த வளைஞ்சும் கொடுத்து மென்மையாகவும் இருந்து அதுக்கு தகுந்த அளவுக்கு உறுதியாகவும் இருக்கும்போது அந்த யோக பயிற்சி செய்வதற்கான யோகிகளுக்கான அந்த சக்தி கிடைக்கும். அதுங்க அந்த யோக பயிற்சி, அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு நிலையில நீண்ட நேரம் தொடர்ந்து அமர்றதுக்கான ஒரு சௌகரியமான உடலமைப்பை உருவாக்குறது தான் யோகாசனங்களுடைய பயிற்சி பார்த்துங்க. யோகாசன பயிற்சி வந்து தற்காப்பு கலை மாதிரியோ இல்லை இந்த உடம்பை வந்து கட்டு மஸ்தா வச்சுக்கக்கூடிய உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட மாதிரியோ கிடையாது. யோகாசனங்களே எப்படி கேட்டீங்கன்னா, யோகிகள் வந்து அவங்க மனசு உடம்பு எல்லாத்தையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு அமைப்பு தான் யோகாசன பயிற்சி பார்த்துக்கோங்க. அந்த யோகாசன பயிற்சி வந்து ஒரு சிலர் உடம்புக்கு ஒரு சில மாதிரி அமையும், அது மாறும். எல்லார் உடம்பும் ஒரே மாதிரி ஃப்ளெக்சிபிள் இருக்காது பார்த்துங்க. மரபணு வழியாக நேச்சராக வரக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாருடைய உடம்புலேயும் உண்டு. ஒரு சிலர் வந்து எந்த ஒரு பயிற்சியுமே எல்லாமே சாதாரணமாக பத்மாசனம் போட்டு உட்காருவாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட்டு, அதாவது பத்மாசனம் போட்டு உட்காந்து நீங்கள் யோகா பயிற்சி தியானம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த கஷ்டம் தெரியாத அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆசனம் உங்களுக்கு செட் ஆகணும். அதுக்கு ஒரு ரொம்ப நீண்ட நாள் ஆகும். அது வந்து ஒரு சிலருக்கு வராட்டி கூட அர்த்த பத்மாசனமோ சுகாசனமோ இதெல்லாம் கூட எடுத்துக்கிடலாம். ஆசனங்களை இந்த ஆசனம் போட்டு தான் இதை செய்யணும்னு கிடையாது. ஆனால் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லது. உங்களுக்கு பத்மாசனத்தில் உட்காந்து நீண்ட நேரம் பயிற்சி எடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. பிராணாயாம பயிற்சிலாம், மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சியெல்லாம் செய்கிறதுக்கு, மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, சமாதிக்கெல்லாம் போகும்போது கண்டிப்பாக பத்மாசனம் தேவைப்படும். சமாதி நிலை வரைக்கும் இன்றைக்கி யாரும் இந்த பயிற்சி எடுக்கிறது கிடையாது. தியானத்திலே ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் போகும்போதே அவங்க உயர்ந்த நிலையை அடைஞ்சிடுவாங்க. போதுன்ற நினைப்பு வந்துடும் பார்த்துக்கங்க சாதாரணமாகவே. அதனால இந்த அஷ்டாங்க யோகத்துல இந்த உடற்பயிற்சி தான் சொல்லணும் பார்த்துங்க. ஆனால் அதை வந்து யோகா ஆசனங்கள் அப்படின்னு சொல்கிறோம். யோகா ஆசனங்கள்ன்றது ஒரு விதமான உடற்பயிற்சி தான். ஆனால் எதற்கான உடற்பயிற்சின்னு கேட்டிங்கன்னா, யோகிகளுடைய அந்த ஒரு சமநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான உடல் அமைப்பை உருவாக்கக்கூடிய ஆசன பயிற்சி. இந்த ஆசன பயிற்சியை தொடர்ந்து செய்வோம்.